பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அதிமுக பாஜக கூட்டணியில நீடிப்பதாகவே சொல்லி வந்த தினகரன் திடீரென செப்டம்பர் மூன்றாம் தேதி, அதாவது நேற்று இரவு அந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். டிடிவி தினகரனை வெறுப்பேற்றும் வகையில் ஜி கே மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு கடைசி நேரத்தில் அவரை வரவிடாமல் தடுத்தது உள்ளிட்ட EPS செய்த சம்பவங்களை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரையில ஓபிஎஸ்ஐ தினகரன் சந்தித்து நீண்ட நேரம் பேசினாரு. அதுக்கு பின்னர் தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு. சரி, டிடிவி தினகரனுடைய இந்த முடிவால பாஜகவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு? பாஜகவுக்கு அதிர்ச்சி தானா? அதுல சந்தேகமே கிடையாது. அத்துடன் பாஜக அதிமுக தொண்டர்கள் ரொம்பவே சோர்ந்து போயிட்டாங்களாம். ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணியில பலமான கட்சி வரும், பிரம்மாண்டமான கட்சி வரும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களோடு செங்கோட்டையன் என ஒவ்வொரு நாளும் கெட்ட செய்தியாக வருவதால் தான் என்னையா இப்படி நடக்குது, என்னதான் ஆக போகுதோ என புலம்பியபடி உற்சாகத்தை பறிகொடுத்து நிற்கின்றனராம் தொண்டர்கள். எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதத்தால் தான் இத்தனையும் நடக்குதுன்னு ரொம்ப வருத்தமா இருக்காங்களாம் அதிமுக பாஜக தொண்டர்கள். சரி, டிடிவி தினகரன் எந்த கூட்டணிக்கு போக போறாரா? தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒரே சாய்ஸ் விஜய் தவெக உடனான கூட்டணி தான். டிடிவிக்கு மட்டும் இல்லைங்க, ஓபிஎஸ்க்கும் விஜய் கூட்டணி தான் சாய்ஸா இருக்கு. அப்போ விஜய் கூட்டணிக்கான கேட்டை திறந்துட்டாரா? அங்கதான் விஜய் கட்சியிலேந்து வரக்கூடிய செய்தியெல்லாம் தலையே சுத்துதான். அப்படி என்ன செய்தி? முதல்வர் வேட்பாளராக விஜயை ஏற்றுக்கொண்டு வரும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றெல்லாம் சொல்லி பார்த்தும் பெரிதா எந்த கட்சியும் விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கு ஆர்வம் காட்டல. இப்ப இருக்கிற நிலவரத்தை பார்த்தா ஓபிஎஸ் தினகரன் இருவரும் விஜய் கூட்டணிக்கான சாத்தியத்துல உள்ளவங்களா இருக்கிறாங்க. ஓபிஎஸ் தரப்புல அவருடைய மகன் ரவீந்திரநாத் ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். ஆனாலும் விஜய் கிட்ட இருந்து பாசிட்டிவான சிக்னல் எதுவும் வரலையாம். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க ஜனவரி மாதம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாராம். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா எல்லோரும் சேர்ந்து வந்தா கூட்டணி நல்லா இருக்கும்னு நினைச்சு ஆதவ் அர்ஜுனா காய் நகர்த்துறாராம். கூடவே பாமக அன்புமணி, புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமின்னு பலரும் வந்தா பலமா இருக்கும்னு யோசிச்சு ஆதவ் அர்ஜுனா இவங்க கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துறாராம். இதுக்கு இடையில விஜயுடைய அப்பா எஸ்ஏசியும் தான் பங்குக்கு வேலை செய்யறாரு. அது என்ன வேலை தானே? விஜயுடைய அனுமதி இல்லாமலேயே இரண்டு முறை சசிகலாவை சந்தித்து பேசியிருக்கிறார் எஸ்ஏசி. எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் சசிகலா கிட்ட இன்னும் சில ஆயிரம் கோடி ரூபாய் வெளிநாடுகள்ல இருக்கு. அதையெல்லாம் வெளியே எடுக்காம சசிகலா இருக்கிறாரு. அதனால சசிகலாவுடன் கூட்டணி வச்சா தேர்தல் கால பட்ஜெட்டுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு காய் நகர்த்துறாராம் எஸ்ஏசி. சரி, கேட்கறதுக்கு எல்லாம் செமையாதான் இருக்கு. ஆனா விஜய் என்ன முடிவுல இருக்கிறாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அங்கதான் பாயிண்டே இருக்கு. நெல்லையில கவின் படுகொலை நடந்தப்ப அவங்க வீட்டுக்கு விஜய் போகணும்னு ஆதவ் அர்ஜுனா ரொம்ப மெனக்கெட்டு பார்த்தாரு. ஆனா அப்போ ஜான் ஆரோக்கியசாமி தான் அதை தடுத்தாரு. கவின் வீட்டுக்கு போனா மற்ற சமூகங்கள் நம்ம மீது அதிருப்தி ஆயிடுவாங்க, அதனால போக வேண்டாம், மற்ற கட்சிகள்லாம் சும்மா இருக்கிறது எதனாலன்னு தெரியாதா உங்களுக்குன்னு கேட்டிருக்கிறாரு. சரி, இது தெரிஞ்ச விஷயம்தானே, இதுல என்ன புது அப்டேட் அப்படின்னு கேட்டா, விஜயை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாம் நம்ம கூட்டணிக்கு வர்றதுனால நமக்கு லாபமா அவங்களுக்கு லாபமா அப்படின்னு ஹீரோயிசமா ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு ஜான் கிட்ட. அப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஜான் ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு தனித்த அளவுல வாக்குகள் பெரிதா எதுவும் கிடையாது. முக்குலத்தோர் சாதியை முன் வச்சு தான் அவங்க நிக்கிறாங்க. ஒருவேளை ஓபிஎஸ் டிடிவி தினகரனை நம்ம கூட்டணியில சேர்த்தா மற்ற ஜாதிக்காரவங்க ஏத்துக்குவாங்களான்னு ஒரு கேள்வி வரும். அது மட்டும் இல்லாம நமக்கு ஓட்டு வங்கியா இருக்கிறதுன்னு நம்ம நம்புறதே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை தான். ஓபிஎஸ் டிடிவியை உள்ள நுழைச்சோன்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் நம்ம கிட்ட இருந்து விலகிடுவாங்களே அப்படின்னு விலாவாரியா விஜயிடம் எடுத்து சொல்லி இருக்கிறார் ஜான். அதனால இப்ப வரைக்கும் கூட்டணி தொடர்பான ஆதவ் அர்ஜுனா ஆபரேஷனுக்கு விஜய் தடை போட்டு இருக்கிறாராம். ரொம்ப யோசிக்கிறாரோ? சரி, அப்படி யோசிச்சாதானே தமிழக அரசியல்ல களம் காண முடியும். சரி, இவர் இப்படி யோசிக்கிறார்னா இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் ரொம்ப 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 தீவிரமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. செப்டம்பர் ஐந்தாம் தேதி, அதாவது நாளை மனம் திறந்து பேசுவேன் என்று செங்கோட்டையன் கூற என்ன பேச போகிறார் என்று அனைவரும் காத்திருக்கிறார்கள். இதற்கிடையே கொங்கு பெல்ட் சீனியர்களான வேலுமணி, தங்கமணி ரெண்டு பேரும் செங்கோட்டையன் கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருடைய போனையும் அட்டன் பண்ணவே இல்லையா செங்கோட்டையன். சரி, அப்ப வேற திமுகவுக்கு தாவ போறாரா? அதிமுகவுல இருந்து சீனியர் ஒருவர் திமுகவுக்கு வந்தா பொதுவா ஏற்பாங்க தான். ஆனா செங்கோட்டையன் விவகாரம் அப்படி இல்லை. இது பற்றி நாம் திமுக வட்டாரங்கள்ல பேசிய போது ஈரோடு மாவட்டத்துல அதிமுகவுல இருந்து வந்த முத்துசாமி அமைச்சராக இருக்கிறார். அதே போல பக்கத்து மாவட்டமான கரூர்ல அதிமுகவிலிருந்து வந்த செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார். கொங்கு பெல்ட் பொறுப்பாளராகவும் இருக்கிறாரு. இதே செங்கோட்டையனுக்கு எதிராக அதிமுகவில் இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் திமுகவில் இருக்கிறாரு. இப்போ அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பும் தந்திருக்கிறாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்துட்டாலும் பெருசா ஒன்றும் ஆக போறது கிடையாது. திமுகவுக்கு பெரிய ஆதாயம்லாம் கிடையாது. அதனாலதான் செங்கோட்டையன் விவகாரத்துல சிஎம் ஸ்டாலின் பெருசா ஆர்வம் காட்டாம அப்படியே இருந்துட்டாரு. அதே பொசிஷன் தான் இப்பவும் நீடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, தாவுறது இருக்கட்டும், அவர் மனம் திறந்து என்ன பேச போறாரு இதை விசாரித்தால் ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் செங்கோட்டையன். ஆனா கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக ஆபீஸ்ல செப்டம்பர் ஐந்தாம் தேதி நாளை செய்தியாளர்களை சந்திக்கும் போது நீங்க நினைக்கிற மாதிரி எடப்பாடி அட்டாக் எல்லாம் இருக்காதுங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரையும் ஒன்னா கட்சியில சேர்க்கணும், அப்பதான் அதிமுக ஜெயிக்க முடியும்னு மட்டும்தான் சொல்ல போறாராம் என்கின்றன அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள். ஆக டென் தௌசண்ட் வாலாவை எதிர்பார்த்தா கடைசியில புஸ்வானமா அப்படிங்கிற குரலும் கேட்கிறது. சரி, இப்படி தொடர்ச்சியா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஒவ்வொரு விவகாரமா வருதே, எடப்பாடி என்ன சொல்றாரு? அதையும் நாம் அதிமுக வட்டாரங்கள்ல விசாரிச்சோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடிக்கு ஒரு தகவல் வந்திருக்குங்க. பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை வெளியேற்றியது EPS தான். இதுக்கு பழிவாங்க இபிஎஸ்ஐ முதல்வராக விடமாட்டேன்னு சபதம் எடுத்துக்கிட்டு அதற்கு ஏற்ப காய் நகர்த்துறாரு அண்ணாமலை. அவரு தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாத்தையும் தூண்டி விட்டவர் என்பதுதான் அந்த தகவல். அப்போ அன்னைக்கு நெல்லையில மேடையில பேசும்போது இபிஎஸ்ஸ முதல்வராக்கணும், முதல்வர் நாற்காலியில உட்காரணும்லாம் பேசினாரேப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் அரசியல்ங்கிற பதில் வரும். சரி, வந்த தகவலை கிராஸ் செக் பண்ணியிருக்கிறாரு எடப்பாடி. தமிழகத்துல அதிமுக பாஜக கூட்டணிக்கு இவ்வளவு பாதிப்பையும் ஏற்படுத்துறதே அண்ணாமலை தாங்க, அவரால் தாங்க நம்ம கூட்டணியில பிரச்சனை அப்படின்னு டெல்லி பாஜக மேலிடத்துக்கு சொல்லிவிட்டாராம் EPS. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் சொன்ன தகவலில் டெல்லி பாஜக மேலிடம் அண்ணாமலை மீது கோபத்தில் இருக்கிறது என சொல்லப்படுகிறது. அத்துடன் இபிஎஸும் அண்ணாமலை மீது புகார் அனுப்பியிருக்கிறார். ஆக அடுத்தடுத்த தொடர் புகார்களினால் அண்ணாமலை சைக்கிள் ஆட்டம் கண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.